தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். neet தேர்வுக்கு விலக்கு கோரி தமிழக அரசு நிறைவேற்றியிருக்கிற சட்ட மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்னும் வழங்கப்பெறவில்லை. அதை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். மத்திய அரசை, மோடி அரசை எதிர்த்து போரிடுகிற துணிச்சல் தமிழ்நாட்டில் மட்டும்தான், சமூக நீதி போராளிகளுக்கு மட்டும்தான் உண்டு. வேறு எந்த மாநிலத்திலும் மோடி அரசின் நடவடிக்கைகளை பெரிய அளவில் யாரும் எதிர்க்கவில்லை. அதிலும் குறிப்பாக சமூக நீதி தொடர்பான போராட்ட களம் என்பது தமிழ்நாடுதான். தந்தை பெரியார் அவர்கள் தொடங்கி வைத்த களம் இன்றும் தமிழர் தலைவரின் தலைமையில் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் எல்லாம் கைகோர்த்து இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். பள்ளி கல்வி அல்லது கல்லூரி கல்வி, பல்கலைக்கழக கல்வி என்று கல்வி தொடர்பான அதிகாரங்கள் மாநில அரசுகளின் கைகளில் தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்தந்த மாநில சூழல்களுக்கு ஏற்ப கல்வி திட்டங்களை வரையறுக்க முடியும். மாணவர்களின் பின்னணியை அறிந்து அவர்களுக்கு ஏற்ப தேர்வுகளையும் நடத்த முடியும். ஆனால் மத்திய அரசு அதை கபலீகரம் செய்ய இந்த திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறது, நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த மருத்துவ கல்வி சேர்க்கையில் மத்திய அரசு தலையிடுவது ஏனென்றால் மருத்துவ கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு வணிகப் பொருளாக மாறிவிட்டது. இந்த மருத்துவ கல்விக்கான கல்விக்கூடங்கள் அல்லது கல்லூரிகள் என்பது மத்திய அரசால் நிறுவப்பட்டவை அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் அனைத்தும் மத்திய அரசின் நிதியால் கட்டப்பட்ட கல்லூரிகள் அல்ல. மாநில அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மருத்துவ கல்வியினுடைய வளம் என்பது இங்கே மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இங்கே மருத்துவ கல்வியில் உயர்கல்வித்துறை இங்கே வளர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த வளர்ச்சிக்கு முழுக்க முழுக்க நம்முடைய மாநிலம்தான் பொறுப்பு, மாநில அரசு தான் பொறுப்பே தவிர மத்திய அரசு பொறுப்பல்ல. மத்திய அரசுடைய நிதியில் கட்டப்பட்டவை அல்ல. மத்திய அரசு அனுமதி தருகிறது, அவ்வளவுதான்.
மாணவர்கள் +2 படித்துவிட்டு அதுவும் மருத்துவ கல்விக்கான தகுதி கொண்ட முதல் பிரிவு, இரண்டாம் பிரிவு, ஏ குரூப், பி குரூப், அந்த இரண்டு பிரிவுகளிலும் படிக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில். ஆனால் இருக்கிற கல்வி கூடங்களின் எண்ணிக்கை மிக மிக சொற்பம். மத்திய அரசு அனைவருக்கும் மருத்துவத்தை வழங்க வேண்டும் என்று விரும்பினால் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கையை கூட்ட வேண்டுமே தவிர இப்படிப்பட்ட நெருக்கடிகளை உருவாக்கக்கூடாது. ஏன் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கையை கூட்டுவதில் இவர்களுக்கு என்ன தயக்கம்? மருத்துவ இருக்கைகளில் மாணவர்களை சேர்ப்பதற்கான இருக்கைகளின் எண்ணிக்கை, டீம்டு யூனிவர்சிட்டி என்றால் 100 இடங்கள், சாதாரணமான மருத்துவக் கல்லூரிகள் என்றால் 50 இடங்கள். இதற்கு மேல் இவர்கள் எண்ணிக்கையை ஒதுக்குவதில்லை. மருத்துவக் கல்லூரியில் இடங்களின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும். அதற்கான கட்டமைப்பு வசதிகளை பெருக்குவதற்கு மத்திய அரசு நிதி அளிக்க வேண்டும். மருத்துவ கல்வியை மேம்படுத்துவதற்கு, மருத்துவ கல்வி கூடங்களை வளப்படுத்துவதற்கு மத்திய அரசு எந்த அக்கறையும் காட்டாமல் நாம் உருவாக்கி வைத்திருக்கிற வளத்தை பயன்படுத்திக் கொள்ள அல்லது அபகரித்துக் கொள்ள அல்லது ஆக்கிரமித்துக் கொள்ள மத்திய அரசு இந்த முயற்சியை மேற்கொள்வதை எந்த வகையிலும் நாம் அனுமதிக்க முடியாது. இது மிகப்பெரிய ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. மோடி அரசு எல்லா துறைகளிலும் தலையிடுகிறது, அனைத்தையும் தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சிக்கிறது, கலாச்சார அடிப்படைவாதத்தை உயர்த்தி பிடிக்கிறது, அதையே கல்வித்துறையிலும் திணிக்க முயற்சிக்கிறது. எங்கோ ஒரு மூலையில் படிக்கிற ஒரு குக்கிராமத்தை சார்ந்த மாணவனையும் அவர்கள் விரும்புவதைப் போல உருவாக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு கனவு திட்டம் இருக்கிறது. ஆகவே கல்வியை முழுமையாக அவர்கள் கையில் எடுத்துக் கொள்ள, கல்வி தொடர்பான அதிகாரத்தை கையில் எடுத்துக் கொள்ள அவர்கள் மேற்கொள்ளுகிற முயற்சிக்கான ஒரு முன்னோட்டம் தான் neet தேர்வு என்பது. இது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்கிறது, அது பல்கலைக்கழகங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறது, பல்கலைக்கழக நடவடிக்கைகளை வரையறை செய்கிறது, கவனிக்கிறது. பல்கலைக்கழகங்கள் தான் தேர்வுகளை நடத்துகிறது. அப்படி பார்க்கிற போது மருத்துவக் கல்லூரிக்கு மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்கிறது. மருத்துவ பல்கலைக்கழகம் தான் தேர்வை நடத்த வேண்டும். அரசுக்கு இதில் என்ன வேலை? அது மத்திய அரசுக்கு என்ன வேலை? தமிழகத்திலே எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் மருத்துவக் கல்லூரிகளுக்கு என்று இருக்கிறது. அந்த எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் தான் தேர்வுத்தாளை தீர்மானிக்க வேண்டுமே தவிர மத்திய அரசு இதில் மூக்கை நுழைப்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல.
இது மிக மோசமான ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. ஆகவே இதை அடிப்படையில் நாம் கடுமையாக எதிர்க்கிறோம். மோடி அரசின் எதேச்சதிகார போக்கை எதிர்க்கிறோம். இந்த neet தேர்வை இவர்கள் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் என்னென்ன பக்க விளைவுகள் உருவாகும் என்று சொன்னால், கிராமப்புறத்து மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பது ஒருபுறம், தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாட்டு மக்கள் அல்லது தமிழ்நாட்டு கல்வியாளர்கள் அரும்பாடுபட்டு உருவாக்கி வைத்திருக்கிற இந்த மருத்துவ கல்வி வளத்தை அகில இந்திய கோட்டா என்கிற பெயரால் நம்முடைய இடங்களை அவர்கள் அபகரித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக அவர்கள் கபலீகரம் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து, கேள்வித்தாள்களை அவர்களே வரையறை செய்வதால் பல்கலைக்கழகங்கள் முடிவு செய்வதில்லை. மாநில அரசுக்கு அதில் எந்த அதிகாரமும் இல்லை. தமிழ்நாடு மாநில அரசை சார்ந்த கல்வியாளர்களுக்கு அதில் எந்த பாத்திரமும் இல்லை. எவனோ ஒருவன் புதுதில்லியில் அமர்ந்து கொண்டு கேள்வித்தாளை வரையறை செய்கிறான். அந்த கேள்வித்தாள்கள் அவர்கள் விரும்புகிற மத்திய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அமைகிறது. சென்ட்ரல் போர்டு ஸ்கூல் எஜுகேஷன், அந்த சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கேள்வித்தாள்களை வரையறை செய்கிறார்கள். இதனால் நம்முடைய முதல்வரே என்ன பதில் சொன்னார் அல்லது நம்முடைய கல்வி அமைச்சரே என்ன பதில் சொன்னார் என்றால், இனி வருங்காலத்தில் பள்ளிகளின் பாடத்திட்டங்கள் சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களாக மாற்றப்படும். இதுதான் அவர்கள் எதிர்பார்ப்பது. அதாவது ஸ்டேட் போர்டு என்கிற மாநில கல்வி திட்டத்தை முற்றிலும் அழிப்பது. இது ஒரு பக்க விளைவு. மெல்ல மெல்ல ஒவ்வொரு மாநில அரசும் மாநில அரசுக்கான கல்வி திட்டத்தை முற்றிலும் கைவிட்டு விடுவார்கள். மத்திய அரசுக்கான கல்வி திட்டத்தை நோக்கி நகர்வார்கள். மத்திய அரசு கல்வி திட்டம் வந்துவிட்டால் அதிலே நாம் பெரியாரை படிக்க முடியாது, சமூக நீதி போராளிகளை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியாது, நம்முடைய பாரம்பரிய தமிழர்களின் கலாச்சாரம், தமிழர்களின் பண்பாடு தொடர்பான பாடத்திட்டங்கள் அதிலே வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய தொன்மை குறித்த பதிவுகள் அதிலே இருக்காது. நம்முடைய அடையாளம் மெல்ல மெல்ல மறுக்கப்பட்டு எதிர்கால சந்ததியினர் தமிழர் என்கிற அடையாளத்தை இழக்க நேரும். இப்படியெல்லாம் மறைமுகமான ஒரு தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு முயற்சி இது. காவிமயப்படுத்துகிற ஒரு முயற்சி. சமஸ்கிருதமயமாதல், காவிமயமாதல் என்பதுதான் அவர்களின் அடிப்படையான ஒரு கலாச்சார அடிப்படைவாதமாக இருக்கிறது. அதை அவர்கள் கல்வித்துறையின் மூலமாகவும் திணிக்க முயற்சிக்கிறார்கள் என்பதை நுட்பமாக புரிந்து வைத்திருக்கிற மண் தான் பெரியார் மண், தமிழ்நாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் கேரளாவிலே போராட்டம் எழவில்லை, ஆந்திராவிலே அது நடக்கவில்லை, அது கர்நாடகாவிலே நிகழவில்லை, தமிழ்நாட்டில் நிகழ்வதற்கு காரணம் இந்த கும்பலின் உண்மையான சதி புத்தியை புரிந்து கொள்ளுகிற பார்வை பெரியார் பார்வை.
இடதுசாரிகளின் பார்வை, அம்பேத்கரிய பார்வை. அதனால்தான் இந்த மண்ணில் நாம் இந்த களத்தில் கைகோர்த்து நின்று போராடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் neet தேர்வை நடத்தி முடித்தாலும் கூட, ஒரு முறை அதை அவர்கள் சாதித்து விட்டாலும் கூட, அப்படியே அதை விட்டுவிட வேண்டும், அதை அனுமதித்து விட வேண்டும் என்பதல்ல போராளிகளின் குணம். நடைமுறைப்படுத்துகிற ஒன்றையும் ரத்து செய்யக்கூடிய ஆற்றல், அதை இல்லாமல் தகர்க்கக்கூடிய ஆற்றல் போராளிகளுக்கு உண்டு, சமூக நீதி போராளிகளுக்கு உண்டு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆகவே தேர்வை நடத்தி முடித்து விட்டார்கள், தேர்வு முடிவுகளை அறிவித்து விட்டார்கள், கவுன்சிலிங் நடத்தப் போகிறார்கள் என்பதனால் எல்லாம் முடிந்துவிட்டது, இனிமேல் நாம் போராடி பயனில்லை என்கிற சோர்வு தேவையில்லை என்பதை உணர்த்தும் அடையாளமாகத்தான் இந்த போராட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலான அரசியல் கட்சிகள் இந்த அரங்கிலே இன்றைக்கு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். திராவிடர் கழகம் இதை முன்னெடுத்தாலும், ஆசிரியர் அவர்கள் இதை தலைமை வகித்தாலும், அவருடைய தலைமையின் கீழ் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேர் இயக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்று தமிழகத்தை சார்ந்த மிக முக்கியமான அனைத்து கட்சியினரும் இதிலே பங்கேற்று இந்த களத்திலே நாம் கைகோர்த்து நிற்கிறோம். எனவே இஸ்லாமிய கட்சிகள் அனைத்து கட்சியினரும் நாம் இங்கே கைகோர்த்து நிற்கிறோம். neet தேர்வை ரத்து செய்கிற வரையில் தமிழ்நாடு தொடர்ந்து போராடிக் கொண்டே இருக்கும் என்பதை நாம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இணைந்து நிற்போம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.